நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக திரு ஏ எலியாஸ் இன்பராஜ் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். அவருடைய தந்தையார் மரியாதைக்கு உரிய திரு எஸ் அருள்ராஜ் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். நம்மாழ்வார் விருதை பெற்றவர் திரு அருள்ராஜ் அவர்கள் இயற்கை விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிற மிக சிறந்த மனிதர். இவர்கள் இருவருக்கும் இந்த விருதை வழங்குவதிலே மக்கள் சிந்தனை பெருமகிழ்ச்சியை கொள்கிறது. ராஜ் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தின் மூலமாக நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசை வழங்கிய எலியாஸ் இன்பராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மக்கள் சிந்தனை மகிழ்ச்சி அடைகிறது. அருள்ராஜ் இருக்காரா?
யாருன்னா அருள்ராஜ்.
அருள்ராஜ்
அருள்ராஜ்
இருக்கா?
வேறனா
திரு அங்கே இருங்க, அங்கே இருங்க ஐயா. விவசாய தந்தை நம்மாழ்வார் விருது பெற்றிருக்கிற திரு எஸ் அருள்ராஜ் அவர்களுக்கு
அதான் பச்சை கலர் சால் வந்து பாருங்க விவசாயத்துக்கு.
பாருங்க, விவசாயத்தை ஊக்குவிக்கிற விதமாக பச்சை நிற சால்வை அவருக்கு அணிவிக்கப்படுகிறது. எல்லாமே பொருத்தமாகவே பண்ணிட்டு இருப்பாரு நம்ம. அதான் மக்கள் சிந்தனை. மக்களுடைய மனங்களில் எதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதெல்லாம் அவரும் நினைச்சுக்கிட்டே இருப்பார்.
மனிதன் இயற்கை தாண்டுகிறது.
கணிகைராஜ்.
லாஸ்டா
என்ன ராஜ்?
கணிகைராஜ்.
கன்னிகை ராஜ். வந்துட்டாரு, வந்து இருக்காரு.
அடுத்ததாக திரு பி கணிகைராஜ் அவர்கள் பெஸ்ட் கண்ட்ரோல் டெக்னீஷியன் அவார்டு அவருக்கு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. திரு கணிகைராஜ் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். காணிக்கராஜா? அதெல்லாம் நான் தப்பா எழுதியிருக்கு.
காணிகை ராஜ் அது
காணிக்கராஜா தப்பா எழுதியிருக்குதப்பா. டபுள் கே போடணும்.
அடுத்து டாக்டர் ரமேஷ் இருக்காரு.
ரமேஷ் இருக்காரா? அவர் இருக்காரா?
இந்த அவார்டு டாக்டர் டாக்டர் வந்து பெங்களூர்ல.
அடுத்த.